இயேசுவின் அன்பு சகோதரமே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியானவரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ மார்ச் மாதம் பனிரெண்டாம் நாள் என்று புனிதர் பீனா என்பவரை நினைவு கூறுகின்றோம். வாருங்கள், யார் இவர் என்று இவரை பற்றி தெரிந்து கொள்வோம். இவர் ஓர் இத்தாலிய கிறிஸ்தவ குடும்பத்தில் செயின்ட் ஜிமிக்னானோ என்னும் மலை நகரில் ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு பிறந்தார். இவர் புனித கன்னி மரியாளிடம் தீவிர பக்தியுள்ளவர். ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இவர் காச நோய் சம்பந்தப்பட்ட எலும்பு அல்லது எலும்பு மாஞ்சையில் ஏற்படும் ஒரு வகையான நோயால் தாக்கப்பட்டு மிக கொடுமையாக வேதனைகளை அனுபவித்தார். மேலும் இவர் ஒரு மாற்றுத்திறனாளி. நோயின் வேதனை தாங்க முடியாமல் துடித்த போதும் பொறுமையை இழக்காமல் இறைவனை இறுக பற்றி வாழ்ந்தார். தான் படும் வலிகளை இறைவனுக்காக அனுபவிக்கின்றேன் என்று புன்னகையோடு ஏற்றார். இவரது இந்த ஆழ்ந்த தீவிர விசுவாசம் இவரது வேதனைகளை குறைத்தது. நெடுநாளைய நோய்ப்படுக்கையால் இவரது உடல் இவர் படுத்திருந்த மரக்கோர்ப்பாயுடன் ஒட்டிக்கொண்டதாக கூறுகின்றார்கள். இவரது உடலில் ஏற்பட்ட புண்களை புழுக்களும் எலிகளும் கடித்தனவாம். இவர் நோயில் இருக்கையிலேயே இவரது தந்தை மரித்து போனார். இவரது தாயாரும் பின்னர் கீழே விழுந்து மரணமடைந்தார். தமது இக்கட்டான சூழ்நிலைகளிலும் ஏழ்மையிலும் இவர் இறைவனுக்கு நன்றி கூறிக்கொண்டே இருந்தார். தனது ஆத்மா விரைவில் இவ்வுடலை விட்டு வெளியேறி இறைவனை காண வேண்டும் என்ற தமது விருப்பத்தை சொல்லிக்கொண்டே இருந்தார். இப்புனிதரின் ஆழ்ந்த பக்தியானது அவரை அடிக்கடி வந்து பார்த்து சென்ற மக்களுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக அமைந்தது. பல நோயாளிகளும் இவரை சந்திக்க வரும்பொழுது சுகம் பெற்றார்கள் என்று வரலாறு கூறுகிறது. வாழும்போதே புனிதர் என்று பெயர் பெற்ற இவர் நோயுற்று நீண்ட ஐந்து வருட வேதனையின் பிறகு புனிதர் பெரிய கிரகோரி முன்னறிவித்தபடியே புனித பீனா மார்ச் பன்னிரெண்டாம் தேதி ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு மரணமடைந்தார். அவர் இறக்கும்போது அவருக்கு வயது பதினைந்து. இவர் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் நெசவாளர்களின் பாதுகாவலராக திகழ்கிறார். இளம் வயதிலேயே பல வேதனைகளுக்கு ஆளாகி தன் வேதனைகளை இறைவனுக்காக ஏற்று வாழ்வேன் என்ற மன உறுதியோடு இருந்த இவரை நினைவு கூறும் நாமும் நமது வாழ்வில் ஏற்படும் வேதனைகளையும் சோதனைகளையும் இறைவன் மீதுள்ள அன்பின் பொருட்டு அதனை ஏற்று வாழ மனதை தந்திட வேண்டுமென்று இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசீர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.